Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாக வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. சேம் டைம் வந்து கால்பர் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து என்கொயரி பண்ணிகிட்ருக்கீங்க. இதில் நம்ம என்கொயரி பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டரி ஆப்ஷனாக ஆப்ஷனாக வச்சுக்கிட்டு நம்ம படிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி ஆப்ஷனாக வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து நினைக்கிறது என்ன, கால்பர் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம், சிலபஸை பார்த்துட்டு படிச்சுக்கலாம், இப்போ இருந்தே படித்தா நம்ம வந்து பாஸ் பண்ணிடுவோம், அதனால வந்து கால்பர் ஆனதுக்கப்புறமா படித்தா இன்னும் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு படிக்காமல் வந்திருக்கீங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரப்போகிறது உறுதி. அதுக்கான வேக்கன்சியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ப்ளஸ் வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டூ தௌசண்ட் வேக்கன்சியில் வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதை மைண்டில் வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நீங்கள் நினைக்கலாம், நம்ம எவ்வளவோ பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்களா, நம்ம மட்டும் எப்படி பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் வந்து வரும். அந்த நெகட்டிவ் மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து நீங்கள் படிக்க வேண்டாம். Positive mind, I can do it, என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும். யாரோ ஒருத்தர் வந்து பாஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வானத்துலேருந்து பறந்து வந்தவர் கிடையாது. நம்மளே மாதிரி ஒரு மனிதர் தான். நமக்கும் ஆறு அறிவு இருக்குது, அவருக்கும் ஆறு அறிவு இருக்குது. நமக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான், அவருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரை அவர் எப்படி யூஸ் பண்ணுறாரு, நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், இதை ஃபோக்கஸாக வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்க ஒரு கேட்டகரி, ஃபெயில் ஆகிறவங்க ஒரு கேட்டகரி. ஓகேவா? ஸோ அதனால் எப்போதுமே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னால் பாஸ் பண்ண முடியும், I can do it அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் நம்புங்க. என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற ஒர்க்மேட் சொன்னாங்க, ரிலேஷன்ஷிப் சர்க்கிள் சொன்னாங்க, பேரண்ட்ஸ் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே வந்து ப்ளேம் பண்ணாதீங்க. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வீடியோ வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேண்டாம், டைம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அந்த ஒரு சிலர் சொல்கிறத வச்சு நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் திங்க் பண்ணினேன் அப்படின்னா என்னால் வந்து முடியாது. ஏன்னா அவங்க சொல்கிறதா வந்து நான் நம்புவேன், என்னை நான் வந்து நான் நம்ப மாட்டேன். அதனால் மற்றவங்க வந்து ஆயிரம் சொல்லட்டும், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்து எடுத்துக்கிற கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி படித்தா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா test batch, material, Tamil medium, English medium எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னென்ன மேஜருக்கு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, என்னென்ன மேஜருக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி முழு விவரத்தை வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் மீடியம் படித்தோம் அப்படின்னா நம்ம பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து டவுட் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு இந்த மாதிரி எக்ஸாமில் ப்ரீ ப்ரீவியஸாக நடந்த எக்ஸாமில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ணி நிறைய டீச்சர்ஸ் வந்து போஸ்டிங்கில் வந்து இருக்காங்க. நம்ம யூஜி பிஜி வந்து பார்த்தோம் அப்படின்னா English மீடியத்தில் தான் படிச்சிருப்போம். யாராவது ஒரு சிலர் மட்டும் வந்து பார்க்கோம் பார்த்தோம்னா யூஜி மட்டும் தமிழில் படிச்சிருப்பாங்க, பிஜியுமே வந்து இங்கிலீஷில் தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே வந்து அந்த ஃப்ளூன்சியாக வந்து English தெரியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியாது. கரெக்டாக? ஏன் எனக்குமே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் மீடியம் சூஸ் பண்ணணும் அப்படின்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டுமே வந்து தமிழில் வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இங்கிலீஷ்லேயுமே வந்து கொஸ்டின் இருக்கும், அதையுமே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து தமிழில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் ரீட் பண்ண தெரியும், ஆனால் அதுக்கான மீனிங் தெரியாது. ஆனால் தமிழில் ரீட் பண்ணும்போது அதுக்கான மீனிங் வந்து நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம அதை சூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். உங்களுக்கு தமிழ் தெரியும் அப்படின்னா தமிழை சூஸ் பண்ணுங்கள், English தெரியும் அப்படின்னா அது இங்கிலீஷை சூஸ் பண்ணுங்கள். அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் அரையங்குறையமாக இருக்கிற இங்கிலீஷை கொண்டு வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் தெரிஞ்ச கொஸ்டின் கூட வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து மிஸ் பண்ணி பாஸ் ஆகலை. அதனால் தமிழா இங்கிலீஷா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டு English மீடியம் தான் படிக்காங்க, அதனால வந்து நானும் English மீடியம் படிக்கேன் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து படிக்காதீங்க. அவங்களுக்கு வந்து English நாலேஜ் வந்து இருக்கும், அதனால படிக்காங்க. நமக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை வச்சு நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எந்த அறிவாளி சொன்னாலும் நம்பாதீங்க. படித்தா பாஸ் பண்ணலாம், ஆனால் படிக்கணும், அவ்வளவுதான். தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் வந்து அவ்வளவு சீக்கிரமாக கிடையாது கிடைக்காது. நம்ம தேடி தேடி படித்தா மட்டும்தான் வந்து கிடைக்கும். அதனால தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ணி போஸ்டிங்கில் நிறையா டீச்சர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க. அதனால தமிழ் மீடியம் படித்தாலும் பாஸ் பண்ண முடியும், English மீடியம் படித்தாலும் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன் English மீடியம் படிச்சுட்டு எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அதை நீங்களே கேட்டுக்கோங்க, சரியா? English மீடியம் படித்தாலுமே வந்து பாஸ் பண்ண தான் செய்கிறாங்க. யார் கரெக்டாக படிக்காங்களோ பர்ஃபெக்டாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ண முடியாது, English மீடியம் படித்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா கான்ட்ரவர்சி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையெல்லாம் ஓரங்கட்டிட்டு உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வருமோ, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மீடியம் வரும்னா தமிழ் மீடியம் சூஸ் பண்ணுங்கள், English மீடியம் வரும்னா English மீடியம் சூஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு மற்றவங்க சொல்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்செட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வழியாக வந்து நம்ம இது எல்லாமே கோர்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். Tamil medium and English medium ரெண்டுமே வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்துடலாம். ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள், இது எல்லாமே வந்து நமக்கு major psychology, current affair, G K இதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸை பார்க்கணும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும். இது எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம டிகிரி லெவல் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறையா டீச்சர்ஸ் வந்து அசால்ட்டாக தமிழ்லாம் ஈஸியாக தான் இருக்கும், பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் பிடி அசிஸ்டன்ட், யூஜிடிஆர்பி, அதே மாதிரி பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், இந்த மாதிரி போட்டித் தேர்வில் நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழே வந்து பாஸ் பண்ணல. நீங்கள் எக்ஸாம் நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரியா? நம்ம அகாடமியில் படிச்சவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து அசால்ட்டாக இருந்ததுனால வந்து பாஸ் பண்ணல. ஆனால் யாரெல்லாம் வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டோட நம்ம வச்ச டெஸ்ட்லாம் வந்து அட்டன் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. ஒரு டீச்சர்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம தான் டீச்சராக இருக்கோம்ல, நமக்கு தான் எல்லாம் தெரியுமே, அது வந்து படிச்சது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக வந்து இருப்போம். அந்த அசால்ட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோல்விக்கு வந்து ஃபஸ்ட்டு காரணமாக வந்து இருக்கும். அதனால அதை தூக்கி தூர போட்டுருங்க. எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படித்தேன், அதனால வந்து எனக்கு தமிழ் ஞாபகம் இருக்குது, அதனால வந்து இப்போ நான் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றியாளர் கிடையாது. நம்ம அகாடமியில் சேர்ந்தாலும் சரி, மற்ற அகாடமியில் சேர்ந்தாலும் சரி, படித்ததை திரும்ப படிக்கணும், திருப்பி பார்க்கணும், ரீட் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு நல்லா படிங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் படிச்சிங்க அப்படின்னா பெட்டர். டிகிரி லெவல் படிச்சிங்க அப்படின்னாலுமே இன்னும் பெட்டர். நிறைய பேர் வந்து டென்த் புக்கு மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறது ஓகே, பட் கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் கேட்கலாம். ஏன்னா நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பிஜி லெவல். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகணும். தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து டெஸ்ட் வைப்போம். அதே மாதிரி டிகிரி லெவலுமே வந்து சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் வைப்போம். அதை மட்டும் படித்தா மட்டும் போதும், தமிழ் தகுதி தேர்வில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் எந்தெந்த மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம், English மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Mathematics டெஸ்ட் பேஜ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு சில யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியலுமே வந்து அவைலபிளாக இருக்குது. மீதி யூனிட்டுக்கு வந்து English மீடியம் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் டெஸ்ட் பேஜ் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா chemistry Tamil medium, English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டுலேயுமே வந்து ஜாயின் பண்ணி படித்து கொள்ளலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலையுமே வந்து மெட்டீரியல் இருக்குது. ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்துருக்கு. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. டெஸ்ட்டுமே வந்து நல்லா அட்டன் பண்ணுறாங்க. இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜி பிஜி ஸ்டார்ட் பண்ணும்போது அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் வினாக்கள் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படித்துக் கொள்ளலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா botany, zoology, history, geography, commerce, economics இந்த நாலு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ஃபுல்லாகவே வந்து ஃப்ளூன்சியாக வந்து தமிழ் மட்டும்தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாட்னியும் படிக்கிங்க அப்படின்னா இருக்கிற பத்து யூனிட்டுமே வந்து தமிழில் தான் வந்து அப்டேட் ஆகும். டெஸ்ட் பேஜுமே வந்து தமிழில் தான் அப்டேட் ஆகும். அதே மாதிரி சுவாலஜி இருக்குது அப்படின்னா சுவாலஜியில் இருக்கிற பத்து யூனிட்டுமே வந்து தமிழில் தான் அப்டேட் ஆகும். டெஸ்ட் பேஜுமே வந்து தமிழில் தான் அப்டேட் ஆகும். அதே மாதிரி காமர்ஸில் வந்து கிட்டத்தட்ட இருபது யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த இருபது யூனிட்டுமே வந்து தமிழில் தான் அப்டேட் ஆகும். டெஸ்ட் பேஜுமே வந்து தமிழில் தான் அப்டேட் ஆகும். எக்கனாமிக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழில் தான் அப்டேட், பத்தொம்பது யூனிட்டுமே வந்து தமிழில் அப்டேட் ஆகும். டெஸ்ட் பேஜுமே வந்து தமிழில் தான் அப்டேட் ஆகும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். ப்ரீவியஸ் மெட்டீரியல், ரெண்டு வருஷத்துக்கு முன்னக்கூட்டி உள்ள மெட்டீரியல் இது எதுவுமே வந்து அப்டேட் ஆகாது. கரண்டில் என்ன என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அப்டேட் ஆகும். அதை மட்டும் தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா computer science, physical director grade one இந்த ரெண்டு மேஜருக்குமே வந்து English மீடியம் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஆன்லைன் வீடியோ ரெக்கார்டிங், தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட்டு. இப்போ ஆன்லைன் வீடியோ ரெக்கார்டிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் பொறுத்த மட்டும் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி B Ed M Ed first year student, second year student, P G first year second year student இவங்க தான் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மார்னிங் சாட்டர்டே சண்டே நம்ம கிளாஸ் வச்சோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன மாற்று வழி ஏற்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா nine to ten thirty night, nine to ten thirty இந்த டைமில் நம்ம ஒரு டாபிக் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாட்னியில் வந்து பாக்டீரியா வைரஸ் தேவை போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பாக்டீரியா டாப்பிக்கை வச்சு ஒரு ஃபார்ட்டி நிமிட்ஸோ ஒன் ஹவரோ ஒன் அண்ட் ஆஃப் ஹவரோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸ் ஷூட் பண்ணி அதை நம்ம யூடியூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கான லிங்க் வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து மேஜர் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட்டு தான். டெலிகிராமில் ஒவ்வொரு மேஜருக்குமே Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics and computer science, physical director grade one இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மேஜருக்குமே குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே வந்து அட்டன் பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் எல்லாமே கொடுப்போம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லாமே வந்து ரெக்கார்டிங் வீடியோ கிளாஸஸ் தான். Botany, zoology, history, geography, commerce, economics, physics, chemistry இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து ரெக்கார்டிங் கிளாஸஸ் தான். ஸோ நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். கிளாஸ் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரி பண்ண வேண்டாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவ்ல தான் இருக்கும். நீங்கள் எப்போனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாத்தையுமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்கிங்க. டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்தே கவர் ஆகும். நீங்கள் என்ன மேஜரோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கெமிஸ்ட்ரி மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள கெமிஸ்ட்ரி லெசன்ஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா ஸ்கூல் புக் முடிஞ்சதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ், அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். சரியா? ஸோ இதுதான் வந்து must important. Six to twelfth first section. Second section வந்து ஒரு யூனிட் இருக்குது. அந்த யூனிட்டுக்கு கீழே வந்து நிறைய டாபிக் இருக்கும். அந்த டாபிக்ல இருந்து டெஸ்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டாபிக் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிட் ஃபுல்லாகவே டெஸ்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மேஜருக்கு. அதே மாதிரி சைக்காலஜிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபார்மேட் தான். கரண்ட் அஃபேர் ஜிகேக்குமே வந்து அதே ஃபார்மேட் தான். எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி குரூப் இருக்குது. அந்த தனித்தனி குரூப்பில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்ன டெஸ்ட்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா மாடல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஃபுல் டெஸ்ட்டு. இந்த வீக்லி டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் ஒரு யூனிட் இருக்கும், அந்த யூனிட்டு கீழே ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாப்பிக்கை ஒரு நாலு நாளோ மூணு நாளோ படிச்சுட்டு வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வந்து டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டும் இருக்கும், கல்வி உளவியல் சைக்காலஜி டெஸ்ட்டும் இருக்கும், மேஜர் டெஸ்ட்டுமே இருக்கும். மேஜர் டெஸ்ட் வந்து மேக்ஸிமம் வந்து சண்டே மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அது நீங்கள் என்னென்ன ஷெடியூல் அப்படிங்கிற மாதிரி வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். என்ன டேட்டு என்ன டைம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா major test, psychology test, current affair G K test, Tamil eligible test, இதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தமிழ் தகுதி தேர்வு தமிழ் தகுதி தேர்வு test material, major test major material, psychology test psychology test material, current affair test current affair material, இது எல்லாமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ப்ரொவைட் பண்ணுவோம்.
நாங்கள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கமோ அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஆன்லைன் மூடு தான். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் எங்கே இருந்து வேணால் எப்போ வேணால் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய material, test batch, audio classes, video classes எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா botany, zoology, history, geography, commerce, economics இந்த ஏழு மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்குது, வீடியோ கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்குது. அந்த ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீடியோ கிளாஸஸில் வந்து ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணி வீடியோ கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆடியோ வடிவில் உங்களுடைய வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் லிசன் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ஃபீஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒரே பேமெண்ட்டில் உங்களுக்கு material, test batch, audio classes, video classes இது எல்லாமே வந்து கவர் ஆயிரும். அப் டு எக்ஸாம் வரைக்குமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எதுவுமே வந்து கிடையாது. டெஸ்ட் பேட்சுமே நீங்கள் வந்து தனியாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் தனியாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வந்து தனியாக பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். So material plus test batch அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபிசிக்ஸ், மேக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் எதுவுமே வந்து மேக்ஸிமம் இருக்காது. அதுக்கான ஸ்ட்ராட்டஜி வீடியோ கிளாஸஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி வீடியோ பதிவில் வந்து தரேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா contact number, WhatsApp number, Telegram group link எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ டைமை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். கால்பர் வந்து எப்போ வேணால் வரட்டும். நம்ம இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்டு ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஸோ கிளாஸஸ்மே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஓகே, நன்றி, வணக்கம்.